எப்பவுமே நம்ம வந்து அவித்தல், இட்லி அவிக்கிறது, தோசை சுடுற, அதை விட கொஞ்சோண்டு ரைஸை எடுத்து பொங்க வச்சு, அல்லாட்டா பால் எடுத்து பொங்க வைக்கிறது, இது ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்க. இந்த கொஞ்சோண்டு ரைஸ்ல பொங்க வச்சு அந்த கொஞ்சோண்டு ரைஸ் வந்து சாமிக்கு நெய்வேத்தியமா வைத்துக்கொள்ளுங்க. வெறும் பச்சரிசியில ரெண்டு கொதி கொதிச்சாலே போதும், அந்த அரிசி வெந்துடும். அதுல வந்து கொஞ்சம் எடுத்து அதுல மேல ஒரு வெல்லம் வச்சு சாமிக்கு படையல் கொஞ்சோண்டு பிரசாதம் சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை காலை ப அதுக்கப்புறம் மீதி எல்லா சமையலும் அதுக்கு போய் இட்லியை வைக்கலாம், எல்லா இதுவுமே பண்ணலாம். அதான் முதல்ல வந்து அடுப்ப அடுக்கங்கரையில அரிசி பொங்குதல் இல்லாட்டா பால் பொங்குதல், இது ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று வெள்ளிக்கிழமை நடக்கணும் அப்படிங்கிறது முக்கியமானது. இது பண்ணிட்டு அப்புறம் நீங்க ரெகுலர் சமையலெல்லாம் ஆரம்பிச்சிருவீங்க. சமையல் ஆரம்பிச்சு எல்லாரும் போன பிறகு கரெக்டாக நீங்க வந்து பத்தரை டு பன்னெண்டு ராகு காலம், அந்த சமயத்துக்குள்ள நீங்க வந்து வீட்டில் உள்ள அழுக்கு துணிகள், எச்சி பாத்திரங்கள் எல்லாத்தையும் வெளியில தள்ளிடணும். எதுவும் வீட்டுக்குள்ள உட்காராத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ராகு காலத்துக்குள் அது வந்து வெளியில போய் அது கிளீன் பண்றீங்களா இல்லையான்லாம் தெரியாது. ஆனா வீட்டை விட்டு வெளியே வந்துடும். இல்லாட்டா வாஷிங் மிஷின்ல துணியை போட்டுருங்க. நீங்க குளிச்சு சுத்தபத்தமா இருந்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடை ஏதாச்சும் துடைக்கணும், பெருக்கணும்னு எல்லாம் பண்ணிருங்க. பத்தரை டு பதினொன்று பன்னெண்டுக்குள்ள நீங்க வந்து பூஜைக்கு ஏதாச்சும் நிலவாசல் பூஜை பண்றோம். ஏன்னா பத்தரை டு பன்னெண்டு நிலவாசல் பூஜை ஏன் பண்றோம் அப்படின்னா ராகு காலம். ராகு காலம் வந்து நிலவாசல் வந்து ராகுத்தன்மை உடையது. அந்த ராகுத்தன்மை உடைய நிலவாசலுக்கு நிலவாசல் பூஜை பண்ணுவது சிறப்பாக இருக்குவாங்க. நம்மளுக்கு நெகட்டிவ் அதிர்வுகள் வராது. அதனால வெள்ளிக்கிழமை வந்து ராகு காலத்தில் நிலவாசல் பூஜை பண்ணுவது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும்.